Welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பரவாயில்ல பெல் பண்ணி தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி வச்சு ஒரு பிரியாணி எப்படி செஞ்சால் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
அதுக்கு தேவையான பொருள் வந்து அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன் நான். கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து பச்சை மிளகாய் நீட் நீட்டாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் புதினாவும் எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயத்தை நல்லா நீட் நீட்டாக பிரியாணி கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க நைஸாக. இப்போ பிரியாணி மசாலா இருந்தால் அது போடலாம். இல்லாதவங்க வந்து பட்டை, பட்டையோட கொஞ்சம் கம்மியாக கிராம்பு, கிராம்போட ரவோண்டு வந்து கல்பாசி, ரெண்டு ஏலக்காய் போட்டால் போதும். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ரெண்டு பிரிஞ்சி இலை, சின்ன ஒரு பட்டை, ஒரு ரெண்டு ஏ கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு ஏலக்காய். இப்போ அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சிருந்த மசாலா மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க அதிலே. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா தக்காளியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பில் குக்கரை வச்சுட்டு நம்ம கடலை எண்ணெய் இல்லை நெய் எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட ஃப்ளேவர் பொறுத்து. இப்போ பெருஞ்சீரகம் வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருந்த எல்லாத்தையும் அதில் போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு நல்லா தாளிச்சதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கணும். ஏன் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறோன்னா அப்போ தான் அந்த பச்சை மிளகாயோட காரம் வந்து அந்த எண்ணெயில் இறங்குறப்ப நமக்கு சாதம் செய்கிறப்ப அந்த காரம் வந்து நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறமா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ வெங்காயத்துக்கு மட்டும் நான் வந்து உப்பு போட்டிருக்கேன். பின்னாடி உப்பு வந்து அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம போட்டுக்கலாம். நல்லா உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட தனி மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அது ஒரு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இந்த கலருக்காக தான் இது போடுறோம். இல்லை காரம் உங்களுக்கு கம்மியாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் கடைசியாக. நல்லா போட்டு இந்த மாதிரி வர்றப்ப அந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகுது பாருங்கள் ஆயிலில். ஸோ நல்லா சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வந்து கலர்ஃபுல்லான தக்காளி பிரியாணி வந்து ரெடியாக இருக்கும். தக்காளியுமே வந்து ரெட் கலரில் தான் இருந்தாலுமே வந்து நம்ம இது போடுறப்ப நல்லா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுது எல்லாத்தையுமே அதிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது எது வரைக்கும் நம்ம கிண்டி விடணும்னா டப்பு டப்புன்னு நாங்கள் கொதிக்கிறப்ப வந்து இது பண்ணோம். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா கிண்டி விடுங்க. அந்த தக்காளி, இஞ்சி பூண்டு அதோட எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இருங்க. அதை பாருங்கள், அதில் ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்தால் தான் அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், அந்த ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா தனியாக இருக்குது, ரெட்டிஷாக அப்படியே கொதிக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அரிசியெல்லாம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி அளந்து போடணும். இந்த தக்காளி பிரியாணிக்கு வந்து நொய் அரிசி இல்லைன்னா சீரக சம்பா அரிசி, அதாவது பொடியாக உள்ள அரிசி வந்து போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், கூடுதல் சுவையும் தரும். நல்லா கைவிடாமல் இது மாதிரி அடி பிடிக்காமல் கிண்டிகிட்டே இருங்க. அதில் உள்ள அந்த ஆயிலெலாம் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக. ஸோ அதனால் சிம்மிலே வச்சு பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த மசாலா வாடெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா கிண்டி விடணும். இப்போ நம்ம அரிசி எடுத்து வச்சுக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி அளந்து ஊற்ற போகிறோம். ஸோ உங்களோட அரிசியை பொறுத்து தான் தண்ணி ஊற்றுறது இருக்குது. நான் வந்து இன்றைக்கி சீரக சம்பா ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ அதனால் அந்த ஊற வச்ச அரிசி தண்ணியும் ஊற்றிருக்கேன். ப்ளஸ் நம்ம மிக்சிலெலாம் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அதில் கழுவி வச்ச அந்த தண்ணியும் சேர்த்து ஊற்றிருக்கேன். நான் எடுத்திருக்க அரிசிக்கு வந்து ஒரு கப்புக்கு வந்து ரெண்டு கப் தண்ணி வந்து நான் ஊற்றிருக்கேன்.
ஸோ நீங்கள் எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஊற்றி தண்ணிலாம் நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம்லாம் எல்லாம் பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரைஸை வந்து அதில் போட்டுடலாம். சீரக சம்பா ரைஸ் பொடிய ரைஸுங்கிறதுனால முன்னாடியே ஊற வைக்காதீங்க. பழைய அரிசியாக இருக்கிறனால நம்ம வந்து அந்த தண்ணி ஊற்றின டைம் வந்து அல அலசி அதுக்கு முன்னாடி நம்ம மசாலாலாம் ரெடி ஆகிற அந்த ரெடியாக கொதிச்சிச்சு பார்த்தீங்களா, அந்த டைமில் நீங்கள் அரிசியை கழுவி எடுத்தாலே போதும். நம்ம தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ரைஸை போட்டு நல்லா தம்மில் தான் வைக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நல்லா ஃபுல்லாக ஃபுல்லாக வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு நான் இப்போ வந்து விசில்லாம் போட்டு மூடி வச்சுட்டேன். நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து இருபது பதினஞ்சு டு இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா தம்மிலே அந்த அடுப்பை சிம்மிலே வச்சு எடுத்தேன். சிம்மிலே வச்சு எடுக்கிறப்ப தான் நம்மளுக்கு வந்து குக்கரில் வந்து அடியில் ஒட்டாமல் அடி பிடிக்காமல் நல்லா பொல பொலன்னு சூப்பராக வரும். என்னோடய ஸ்டைலில் தக்காளி பிரியாணி எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.